நம்ம உணவுல சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான உணவை சமைக்க மிக சிறந்தது அல்ட்ராவின் டயட் குக்கர். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மதுரை மத்திய சிறையில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கண்டறிந்து வந்த மோப்ப நாய் அஸ்ட்ரோ உடல்நலக் குறைவால் இறந்தது. லேப்ரடர் வகையைச் சேர்ந்த அஸ்ட்ரோ பிறந்த பத்தாவது மாதத்தில் போதைப் பொருட்களை கண்டறிவதில் பயிற்சி பெற்றது. இரண்டாயிரத்தி பதினைந்து அக்டோபர் ஏழில் மதுரை மத்திய சிறையில் பணியில் சேர்ந்தது. தினமும் காலை மாலை சிறை வளாகத்தை சுற்றி வந்து போதைப் பொருட்கள் உள்ளதா என சோதனை செய்யும். குழி தோண்டி மறைத்து வைத்திருந்த கஞ்சா போதைப் பொருட்களை கண்டுபிடித்து பாராட்டை பெற்றது. போலீசில் டிஎஸ்பி அந்தஸ்துக்கு தகுதியுடைய அஸ்ட்ரோ சில நாட்களாக உடல்நலம் பாதித்திருந்த நிலையில் வெள்ளியன்று காலை இறந்தது. அரசு மரியாதையுடன் சிறை கண்காணிப்பாளர் சதீஷ்குமார் அஞ்சலி செலுத்தினார். அஸ்ட்ரோவுடன் அர்ஜுன் என்ற மோப்பநாயும் பணியில் இருந்தது. சில ஆண்டுகளுக்கு முன் அதுவும் உடல்நலமின்றி இறந்தது. சிறையில் இருந்த இரண்டு மோப்ப நாய்களும் இறந்ததால் சோதனை செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நவீன உபகரணங்களை கொண்டு சோதனை செய்தாலும் நாய்களின் மோப்பத்திறனுக்கு ஈடாகாது. அர்ஜுன் இறந்த உடனே வேறு ஒரு குட்டி நாயை பழக்கப்படுத்தி சோதனைக்கு பயன்படுத்த அரசுக்கு பரிந்துரைத்திருக்க வேண்டும். ஆனால் சிறை நிர்வாகம் அதற்கான முயற்சியை மேற்கொள்ளாத நிலையில் இருந்த ஒரு மோப்ப நாயும் இறந்துள்ளது. இனி வேறு சிறையிலிருந்து மோப்ப நாயை இரவல் வாங்கி நிலைமையை சமாளிக்க வேண்டியுள்ளது. இனி முன்கூட்டியே இரு குட்டி நாய்களை வாங்க சிறை நிர்வாகம் அரசுக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்கின்றனர் காவலர்கள்.